தமிழ் தேச உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இடைவிடாமல் உழைக்கும் அண்ணன் அவர்கள் அனைத்து மேடைகளிலும் சீமான் அண்ணன் அவர்களின் கருத்தியலுக்கு ஈடு கொடுக்க முடியாத திராவிட மாடல் அச்சத்தில் ஸ்டாலின். ஆம்ஸ்ட்ராங் முதலாம் ஆண்டு நினைவு நாளில் அண்ணன் சீமான் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புமிக்க உரையை நிகழ்த்தினார். இதை பற்றி தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம், வாருங்கள்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது. ஜெய் பீம்.
தமிழ்நாட்டில் உள்ள தலைவர்களில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் எல்லா இடங்களுக்கும் எல்லா சமூகத்தினரையும் சந்தித்து குரல் கொடுக்கும் ஒரே தலைவர்னா அது அண்ணன் சீமான் அவர்களாகத்தான் இருக்க முடியும். நேற்று கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயிலில் தமிழ் தேசிய களத்தில் மூவேந்தர்களாக இருக்கக்கூடிய தமிழ் தேசிய அரசியல் போராளி தாத்தா கலியபெருமாள், தீண்டாமை ஒழிப்பு போராளி தாத்தா இளைய பெருமாள், சமூக நீதி பெருங்காவலர் தாத்தா ஆனைமுத்து அவர்களின் நூற்றாண்டு விழாவில் வரலாறு சிறப்புமிக்க உரையை நிகழ்த்திவிட்டு இன்று சென்னை பொத்தூரில் பகுஜன் சமாஜ்வாதி கட்சியின் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங்கின் முதலாம் ஆண்டு நினைவு நாளில் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தி அண்ணன் சீமான் அவர்கள் உரை நிகழ்த்தினார். ஏற்கனவே ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் உடல் பார்வைக்கு வைக்கப்பட்டிருந்த போது சீமான் அவர்கள் காட்டமான கண்டன உரையை ஆளுங்கட்சிக்கு எதிராக நிகழ்த்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு கட்சியின் மாநில தலைவருக்கு கூட தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லையா? கொலையாளிகள் என்று கைது செய்யப்பட்ட மூவரை என்கவுண்டர் செய்த காரணம் என்ன? இதற்கு ஏதேனும் உள்நோக்கம் உள்ளதா? கொலைக்கான நீதி தற்போது வரை கிடைக்கவில்லையே என்று காட்டமான கண்டனத்தை பதிவு செய்தார்.
எந்த நடவடிக்கையும் இல்லை. அந்த திட்டத்தை வகுத்தவன் யார்? நீ கைது செய்தவன் கூலிக்கு செய்த கொலையாளி, அவனுக்கும் இந்த ஆம்ஸ்ட்ராங்குக்கும் சம்பந்தமே இல்லை. அப்படி என்றால் முதன் முதலாக இந்த கொடிய சிந்தனை உதித்தவது எவன் மூளையில்? நீங்க கைது செய்தவர்களை தினம் நீதிமன்றத்தில் நிறுத்த ஒவ்வொரு முறையும் கூட்டிக் கொண்டு வருகிறீர்கள். அவர்களை பார்க்கிறோம். அவர்களிடத்திலே நீங்கள் விசாரித்து காரணத்தை வெளிக்கொண்டு வந்து இந்த மக்களுக்கு சொல்லாதது ஏன்? இதற்காக நாங்கள் கொன்றோம், இவர்தான் சொன்னார், நாங்கள் இதற்காக செய்தோம் என்ற காரணம் இங்கு இருக்கிற எல்லோருக்கும் தெரிய வேண்டுமா வேண்டாம்? 3 பேரை சுட்டுக் கொண்டீர்கள். அவர்கள் யார்? அவர்கள் இந்த கொலைக்கு திட்டமிட்டார்களா? நேரடி கொலையாளிகளா? இந்த கொலைக்கும் அவர்களுக்கு என்ன சம்பந்தம்? ஆம்ஸ்ட்ராங்கை கொல்ல வேண்டும் என்கிற சிந்தனையை தூண்டியவர்கள் அவர்கள் தானா? ஏதாவது பதில் இருக்கிறதா பாருங்க.
இப்ப கேட்கிற இடத்தில் நாம இருக்கின்றோம், தீர்க்கிற இடத்தில் ஒரு நாள் நமக்கான அதிகாரம் வரும் என்ற போது அங்கிருந்த மக்கள் அனைவரின் நம்பிக்கையும் ஓங்கியது. உலக பொதுமறை தந்த எங்கள் பாட்டன் வள்ளுவ பெருமகனாரே ஆதி பறையன்தான் என்று உரக்கச் சொன்னார். மேலும் தாழ்த்தப்பட்டவர்கள் தான் நாம், நாம் தாழ்த்தப்பட்டவர்கள் என்றால் நம்மை தாழ்த்தியவன் எவன் என்ற கேள்வியும் எழுப்பினார்.
தாழ்த்தப்பட்டவன் யாரால், எவனால், எப்போது? இந்த கேள்வி எழுதுதா எழுதுறேன். நான் தாழ்ந்தவன் அல்ல, நான் தமிழன், அது ஆதி தமிழன். எங்களுடைய புரட்சி பாவலர் சொல்கிறார், தமிழன் பெருமைக்குரியவன். காரணம், தமிழ் பெருங்குடியில் பிறந்ததனாலேயே தமிழன் பெருமைக்குரியவன்கிறார். நான் ஏண்டா தாழ்ந்தவன்? உலக பொதுமறை தந்த எங்கள் பாட்டன் வள்ளுவ பெருமகனாரே ஆதி பறையன்தான் என்பது திமிரும் பெருமிதமும் எனக்கு இருக்கு.
இந்த கேள்விகள் எல்லாம் ஆளும் அரசு நெற்றியில் ஆணி பாய்த்தது போல அமைந்துள்ளது. இப்போ இதற்கு பதில் சொல்லுங்கடா பார்ப்போம். நமக்கான தலைவனை திரையிலும் வாரிசு அரசியல் வீட்டிலும் தேடிக்கொண்டிருந்தால் ஒருபோதும் நாடு முன்னேற்றம் அடையாது, மாறாக சுடுகாடு ஆகிவிடும் என்பதுதான் நிதர்சனம். கடைசியாக அண்ணன் சீமான் அவர்கள் ஜெய் பீம் என்று முழங்கி உரையை முடித்து கொண்டார்.
புகழ் வணக்கம். நாம் தமிழர். ஜெய் பீம்.
தேர்தல் வந்தால் மட்டும் அரசியல் செய்யும் அரசியல்வாதிகள் மத்தியில் 2009இல் கட்சி தொடங்கியதிலிருந்து மக்கள் களத்திலும் புரட்சி செய்வதிலும் உண்மையாகவும் உளப்பூர்வமாகவும் இருந்துள்ளார் அண்ணன் அவர்கள். பணத்தை வாங்கி கொண்டு மக்கள் 50 ஆண்டுகளுக்கு மேலாக ஆண்டவர்களுக்கு மீண்டும் ஓட்டை போட்டால் இதே மாதிரி போராடி கொண்டுதான் இருக்க வேண்டும். இதையெல்லாம் மாற்றுவோம், மாறுவோம், உழவை மீட்போம், உலகை படைப்போம், விவசாயியை வெல்ல வைப்போம். நமது இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர். நன்றி, வணக்கம்.